ஆக்களை நிறைய போயிடும். இதுல இருந்து பிள்ளையார கும்பிட்டு வருவோம் இருக்கா பாருங்க. அப்பனே விநாயகா நீதானப்பா, எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். அப்பதான் பிள்ளையாரப்பா எங்கட நண்பர்கள் மக்கள் எல்லாரும் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நான் தனியாக எனக்கு கொண்டு நான் கும்பிடவே மாட்டேன். விநாயகா ஆண்மை பார்த்தீங்கன்னா தானே இந்த கந்தசாமி என்றா சும்மாவே அப்பா. அப்பனே விநாயகா ஆக்களா கிடக்கு டீ ஷர்ட்டும் கலட்டணும். போய் அதுல ஒரு சைட்டா நின்றுட்டு ஆக்கள் போக விட்டுட்டு டீ ஷர்ட்டை கலட்டு போட்டு போ. கந்தசாமி என்ன செய்கிறது பாப்போம். உம் ஓப்பனே விநாயகா ஆக்களும் கணக்க வருது, என்னோ தெரியல பாப்போமா. எல்லாரும் போட்டுமே. அப்பனே பூசை நடக்குதப்பா. இதாரடா உண்டு போகுது. ஆஹ் இதுல இருந்து பாக்குறேன் ஏதோ கிரவுண்டுக்கு விளையாட போன மாதிரி கோயிலுக்கு போகுது, கோயில் வாசலுக்கு போகுது. யாராலண்டு பாப்போம். என்ன இதுல கந்தசாமி நிக்கிறான் ரெண்டாயிரம் இருபதும் இல்ல அவர் போறார் வந்து ஆறு ஆரண்டு பாப்போம் கூட அந்த யாருக்கும் தெரியல. என்னடா கணபதியோ? சரி பாப்போம், கும்பிட்டு வரத்தானே வேணும். கணபதிகிட்ட சிக்கிறேன்டா. எத்தனை பேரை நான் கண்டு வந்தது. உம் வாரேன் வாரேன் வாரேன்.
அப்பனே பிள்ளையாரே,
அவற்ற ஜீன்ஸும் அவர் அக்குசுக்கு போய் பாட்டா போட மாட்டாங்க, கோயிலுக்குள்ள பாட்டா போட்டு கொண்டு போறாங்க.
நல்ல தொழில்துறையில கொடுக்கணும். ஒரே பிரச்சனை தான்.
இன்றைக்கு கிட்ட வந்தா தான் தெரியும்.
உங்களை ஒருத்தரும் என்னையே பார்த்து கொண்டு நிற்கிறான், முறைச்சு முறைச்சு மாறித்தான் நிற்கிறான்.
கணபதி தம்பி
அடே கந்தசாமியா, என்னடா இங்க நிக்கிற?
கணபதி கண குறுக்கால போன இங்க வாடா கணபதி,
என்ன இங்க நிக்கிற?
இங்க வா வந்தாப்ப. நான் தாபதில கோயிலுக்கு வந்தேன்னா ஆட்கள் அங்க போச்சுன்னா நான் நேரடா உண்டு இந்த கிரவுண்டுக்கு போய் விளையாடுற மாதிரி கோயில் வாசல்ல போகுது. கக்கு சுக்கு அதை எடுத்து பாத்ரூம் பாத்ரூம் எடுத்து இதுவே போட்டு கொண்டு போறது இல்ல, கோயில் வாசல்ல கொண்டு போய் பாட்டை விட்டுட்டு நிக்குது.
ஒரு அட ஜோசுனியாடா சிஸ்
அதான் புரி புறுத்து கொண்டு நின்றுனா. அடே விசிறா அங்க வேற கம்பியும் கிடந்தது இருக்கு.
அடு நல்ல ஆழம் என்ன
அந்த நேரம் கந்தசாமி என்றா இப்ப எல்லாம் நடுங்கி இருக்கு. நானும் பார்த்தோன்னு அது போட்டு மேல் தொண்டில் மேலோட சண்டையடா.
ஒரே பிரச்சனை மச்சான், தொழிலும் இல்லை, வீட்லயும் பிரச்சனை, அதால டென்ஷன்ல வந்துட்டேன்டாப்பா.
என்னடா கணபதி அதுக்கு கோயிலுக்கு வேற இல்ல, என்ன கிரவுண்டுக்கு போற மாதிரியே வாருது.
ஏதோ யோசனையில வந்துட்டேன்டாப்பா.
அது அது நாங்க வரண்டாப்பா என்னடாப்பா கொண்டு போய் அதுல வீட்டு வாசல்ல செருப்பை விடுற மாதிரிடாப்பா விடுறீங்களடா. உங்கள்கிட்ட பல உங்க உங்க வயசு என்னடா, உன்னை பார்த்தாடா நாலு பேர் செய்யணும். எங்கண்ட கோயில் இல்லையா?
ஓ நானும் ஏதோ டென்ஷன்ல வந்துட்டேன்.
அடே குறுக்கால போவானே அங்க கால் கழுவுற இடம் கிடக்கு.
ஓ அங்கோட
அதுல ஒரு பக்கத்துல பாட்டாவில பாட்டாவே அங்க வச்சு போட்டுறாப்பா. கோயிலுக்கு வேற பள்ளிக்கூடம் போய்க்குள்ள அது கட்டி இது கட்டி இப்படி கை கட்டி எங்களை படைச்ச கடவுள்கிட்ட வேற இப்படிடா வேற ஒண்ணு சொல்லுடா பாப்போம்.
ஆமாடா, ஏதோ டென்ஷன் ஆ.
எங்கண்ட ஊர் கோயில் இல்லை உனக்கு அப்படி என்னோட அடைஞ்சு
ஒரே பிரச்சனை மச்சான், தொழிலும் இல்லையடா அப்பா.
அடே
துறாங்கில வீட்டையும் ஒரே பிரச்சனையடா அப்பா.
அடே அது உ- உங்கண்ட வீட்டு பிரச்சனையா கோயில் அடியில வந்து பாக்குறோம். நாலு பேர் வார இடத்துல இப்ப கும்பாபிஷேக தினம் நடக்குது.
டென்ஷன்ல வந்துட்டேன். ஓ மாடாப்பா, டென்ஷன்ல வந்துட்டேன்.
என்னடா நான்
நல்ல ஆளும் வேற யாரும் அடிச்சிருப்பேன்,
அட கணபதி அந்த நேரம் கந்தசாமி அந்த நேரம் நிப்பனாண்டா. இப்ப கொஞ்சம் பொறுமையான கந்தசாமியில போ கணபதி உனக்கு தெரியும் தானே, நாலு பேரை சுழட்டி மேலால தூக்கி போட்டேன் நான்.
எடுத்து வச்சிருந்துருக்கிறேன். இரும்பெல்லாம் இரும்பெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
அங்க பேர் கிடக்கு விரட்டு முண்டைக்கண்டு ஒரு எனக்கு நான் இங்க இருந்து பார்க்கவே கணபதியான அவன் அப்படியான ஆள் இல்லைன்னு மனசுக்கிட்ட நெச்சு கொண்டிருந்தான்.
பூரா நான் தான் பார்த்துட்டு விட்டேன்.
ஒரு குறுக்கோல போன இங்க கிட்ட வந்த ஒண்ணுதானடாப்பா உண்மையாண்டு தெரிஞ்சுது. அப்படிப்பட்ட ஆள் இல்லையடா, நீ குடும்ப பிரச்சனையில நீ அப்படி யோசனையில வந்துட்ட.
டென்ஷன்ல
ஓடி குடும்ப பிரச்சனையை வீட்டை வையும் போட்டா குறுக்கால போவாங்களே, ஏன் இந்த இங்க கொண்டு வாரு?
யோசனையடா.
ஐயோ கடவுள், எனக்கு வந்த கோபத்துக்கு கணபதி நீ என்றபடியா தான் கணபதி, இல்லாட்டி கம்பி மட்டையால உடைஞ்சு எல்லாம் போட்டு கிரவுண்டுக்கு வர மாதிரி இல்லை. போன போக்கு என்னோட அவ்வளவு குலகமா போனேன்.
அப்ப போனது பார்த்தறியும்.
அடே நான் இதுலடா வந்து கும்பிடுவோம்டாப்பா. அங்கால ஆக்களும் வந்து கொண்டிருந்தது. பின்ன சரி கும்பிட்டுட்டு நான் சும்மா கும்பிடுவேனே, எல்லாரையும் சேர்த்து தான் கும்பிட்டானே.
அதுதான்
எனக்கு தெரியுமே கணபதி எங்கண்ட எங்கண்ட இதை பார்த்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுவீங்க, அந்த எல்லாரும் நல்லா இருக்கும்.
அதுக்காண்டியா நல்லா இருக்கு.
அப்பதான் எங்களுக்கும் சந்தோஷம். ஒரு ஐயா ஐயா வந்து போற ஐயா வந்து.
ஐயா வந்துருக்கிறா, ஐயா போட்டு இல்ல பூசை முடிச்சுட்டு போறாரோ.
ஓ உங்களோட கோயில் அவன் இங்க வந்தவன் இங்க வந்து போயின உங்களோட புள்ளைய கோயிலுண்டாடா கொல்லன் விநாயகர்டா கணபதி உனக்கு சொல்லணுமே.
ஆனா சரியான கூட்டமா இருக்குள்ள, சரியான மக்கள்.
ஆ பூ- பூசை பூசை நடக்குதுடா.
ஓ
உனக்கு பூசை நடக்குது. ஒரே நானும் இதுல போவோம்னு தான் படிக்கிட்டு நான் இந்த டீ ஷர்ட்டோட நிக்கிறேன்னுட்டு சாமானும் அதுல கொஞ்சம் கிடக்குது. அப்புறம் கொஞ்சம் தால ஆக்கள் பூசை முடிய போவோம்னுட்டு டீ ஷர்ட்டும் கலட்டாவனுக்கு. நீ என்னடாண்டா கணபதி அவனை யாரோ சொன்ன மாதிரி அடிச்சு புடிச்சு கொண்டு கிரவுண்டுல போய் ஆட போற மாதிரி ஒரு போறானு நான் நினைச்சேன். இல்லடா கணபதி வாரண்டா.
சரி சரி. ஓ
எனக்கு எனக்கு டென்ஷனோட எனக்கு இந்த காட்டெல்லாம் மேல மேல நான் தச்ச மாத்திரத்துல அந்த கம்பியால குறுக்கோல அந்த கம்பியால உச்சந்தலையில போட்டேன்.
அப்ப எடுத்து ரெடியா தான் பஜ்ஜி இருந்தது.
அடிச்சு வச்சிருந்தேன். கந்தசாமி என்ன கொக்காடா வாரம் போற கந்த கந்தசாமி என்ன கொக்காவே
ஓ எங்க போற எங்க போற கிளம்பிட்ட?
இன்னும் என்னண்டு நானோட அப்ப உங்க அதுல ஒரு சாமான் உண்டுடா, சாமான் உண்டு கொண்டு வந்து வச்சேன் நான்.
ஆ
அப்ப பின்ன அதுதான் பின்ன என்னன்னு சொல்லுவோம் வந்துட்டு அதுல போய் பார்த்து கவனமா நான் இங்க இருந்து அதை கவனிச்சு கேட்டா நீ என்னடாண்டா குறுக்க போற.
அப்ப கோயிலுக்கு எல்லாரையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிற. சரி போட போறார்கள் எல்லாம்.
கந்தசாமி எல்லாரும் நெப்பினம் அங்க எங்கேயோ பேயன் ஒருத்தன் நின்று அங்க பாக்குறானுண்டு. எந்த கண்ணாடிக்குள்ள சைட்டால கீட்டால எல்லாம் வச்சுதான் நான் பார்த்து கொண்டிருப்பேன்.
அப்ப எல்லாரும் புது புறாண்டு போயிடும் உங்களுக்கு.
அப்ப வடிவா கும்பிட்டீங்க கும்பிடுறா கடவுளை ஒருவாளும் கைவிடக்கூடாது.
ஓ எல்லாம் கும்பிட்டாச்சு.
கணபதி நீ அங்க ஒரே கோயிலுக்குள்ள வரே கேடாப்பா, இதான் அதை தாங்கோ இதை தாங்கொண்டு வராதேங்கடாப்பா. உங்களுக்கு கஷ்டம் இருந்தாலும் படைச்சவன் அவன் தானேடா கணபதி.
ஓ ஓ
இங்க பாடுற இந்த கந்தசாமியை பாடுற அப்படி வாழ்றடா பாருங்க புரியா அப்படியே பறவை மாதிரி.
ம் சுதந்திரமா என்ன? ஒன்று யோசனையும் இல்லை, ஒரு யோசனையும் இல்லை, புரியா?
ஆனா நான் எல்லாம் சுத்தி சுத்தி பார்த்தோன்னா உங்க வேலை செய்யறாக்கள் எல்லாரையும் தான் பார்த்து கொண்டு இந்த வேலை நடக்குது.
வேலை நடக்குது. ஆ வேலை நடக்குதா?
ஓ நாற்பத்தி நாற்பத்தெட்டாவது நாளுக்கு எல்லாம் பெரிய விசேஷமா நடக்கும் கணபதி.
நான் கவனி சி
அதான் இங்க இருந்து நான் எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருந்தேன்.
அந்த தேர் வேலையெல்லாம் நடக்குது, அந்த பெயிண்டிங் வேலையெல்லாம் இவ்வளவு அழகா இருக்கு.
ஓ இப்ப பாரு என்ன அழகா அடிச்சுக்கிறாங்கன்னு பாரு. ஆனா இந்த கந்தசாமிக்கு முன்னால பாட்டாவோட கணபதி நீ எண்டபடியா தப்பின.
ம் நல்ல ஆள்.